ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேல் தாண்டி இருக்கோம் ஸோ பாருங்கள் பழைய ட்ராக்கை எடுத்து புது ட்ராக் போகிறதுக்காக இன்றைக்கி ஒரு இது வந்துருக்கு வேகன் வந்துருக்கு ஸோ அதுக்கு அப்டேட் பண்ணிக்காமல் வந்திருக்கோம் நீங்கள் பாருங்கள் பழைய ட்ராக்கை எடுக்கிறாங்க புது ட்ராக் அங்கேருந்து இறக்குறாங்க அப்புறம் பேரிலேருந்து காரைக்கால் போகிற புது பாதை நம்ம அப்படியே நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே வரோம் பாருங்கள் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ வண்டி இப்போ தான் உள்ளே வந்துருக்கு ஸோ இது டேட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு சாரி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப ஆசையாக இருந்தோம் ஸோ ஃபஸ்ட்டு ட்ரெயின் வந்து உள்ளே வந்திருக்கு ஸோ ட்ராக்கை எடுத்து பழைய ட்ராக்கை எடுத்து புது ட்ராக்கெல்லாம் மாட்ட போகிறாங்க ஸோ இப்படியே ஃபுல்லாக இருக்கு அப்போவும் நாங்கள் பின்னாடியே கவர் பண்ணி போகிறோம் பார்த்துக்கோங்க நாங்கள் நம்ம அடுத்து ஒரு அப்டேட் பண்ணுவோம் 我啊。